இந்த சேனக்கிழங்கு அவியல் வந்து ரைஸ் கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
Welcome to Vasundhara Tamil channel. இன்றைக்கி வந்துங்க உங்களுக்கு ஒரு புது டிஷ்ஷு நான் பண்ணி காட்ட போகிறேன். நீங்களாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து சேனக்கிழங்கு அவியல் வந்து பண்ணி காட்ட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேனக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்குறோம். லைட்டாக கொஞ்சம் புளி போட்டு அந்த தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து புளி தண்ணியில் நம்ம போட்டோம்னா நம்ம கையெல்லாம் கொஞ்சம் அரிக்காமல் இருக்கும். கட் பண்ணும்போது லைட்டாக கோகோனட்டு எண்ணெய் வந்து லைட்டாக இப்படி கையிலெல்லாம் பூசிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணி புளி தண்ணியில் வந்து நான் பாருங்கள், நான் இதில் போட்டு வச்சுருக்கிறேன் புளி தண்ணியில். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போ பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிடலாம். தேங்காய் தேங்காய் சீரகம், அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் அரைச்சிக்கிடலாம். பாருங்கள், ஒரு ஒம்பது பத்து பீஸ் வந்து நான் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு எதுக்குன்னா நம்ம இந்த அவியல் பண்ணும்போது இது வந்து நம்ம பேஸ்ட்டாக தேங்காயில் அரைக்கிறப்ப இது நல்லா கிரேவியாக நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் வந்து நான் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். தேங்காய் ஃபஸ்ட்டு போட்டுருவோம். இது வந்து நல்லா சுமூத் பேஸ்ட்டாக தான் நம்ம அரைச்சி போடுறோம். சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அஞ்சு பச்சை மிளகாய். ஏன்னா நான் இது வந்து அளவெல்லாம் எதுவும் சொல்லலை. ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் கம்மியாகவும் பண்ணுவீங்க, ஜாஸ்தியாகவும் பண்ணுவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை பொருளை வந்து கொஞ்சம் கூட கூட்டிக்கணும். அதனால தான் நான் இதை வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கிடுவோம். தண்ணி சேர்த்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கிடலாம். இது வந்து ஒரு சுமூத் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கணும். நல்லா பாருங்கள், அரைச்சாச்சு. தேங்காயும் இந்த முந்திரி பருப்பும் பச்சை மிளகாய் சீரகம் நல்லா அரைச்சிட்டோம். இது ஒரு பக்கம் வச்சுருவோம். தேங்காயெல்லாம் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா கட்டியான தயிர், இதையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஒரு அடி அடித்து நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு கப்பு நான் வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து இந்த புளி தண்ணியில் வந்து நம்ம போட்டிருக்கிறோம் இல்லையா சேனக்கிழங்கு, இதை வந்து நம்ம சேனக்கிழங்கு வந்து குக்கரில் சேர்த்துக்கிடலாம். புளி தண்ணியில் ஊற வச்சோம்னாக்கா நம்ம வந்து கையெல்லாம் அரிக்காமல் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் காய்கறிங்கெல்லாம் எடுத்துக்கோங்க, வெஜிடேபிள்ஸ் எல்லாம்.
சேனக்கிழங்கு ஃபஸ்ட்டு சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் பீன்ஸு இது நான் கட் பண்ணி இதை எல்லாமே நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதை சேர்த்துருங்க. ஃபஸ்ட்டு சேனக்கிழங்கு சேர்த்திட்டோம், அப்புறம் பீன்ஸு சேர்த்திட்டோம், அப்புறம் உருளைக்கிழங்கு. இதுவும் பாருங்கள், நம்ம இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா இது கலராக அப்படியே ஒயிட் கலராகவே இருக்கும். வெறும் இதாக கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது வந்து ஒரு சிகப்பு கலராக ஆகிடும். அதனால் தண்ணியில் தான் போட்டு வச்சுருக்கணும். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா நீட் நீட்டமாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வாஷ் பண்ணிட்டோம், தனித்தனியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். கேரட்டும் வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம், இதையும் போட்டுக்கிடலாம். இது வந்து பரங்கிக்காய், இதை மேலே போட்டுக்கிடலாம். இது வந்து வெள்ளை பூசணிக்காய். இது வந்து வாழைக்காய். நீங்கள் வேணால் அவரைக்காய் சேர்த்துக்கிடலாம், முருங்கைக்காய் சேர்த்துக்கிடலாம். நான் இதெல்லாம் சேர்த்துல, நான் வந்து வாழைக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு கெஸ்ட்டுங்கெல்லாம் வந்தாங்கன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். கொஞ்சம் நீங்கள் வந்து கம்மியாக பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது தண்ணி கொஞ்சம் சேர்த்துருவோம், நல்ல தண்ணி. இந்த வெஜிடேபிள்ஸையும் எல்லாம் தண்ணி விடும். நான் வந்து ஒரு ஒரு மக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். முன்னையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், கால் மக்கு அளவுக்கு. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருங்க. இன்றைக்கி வந்து நான் பத்து பேர்த்துக்கு வந்து நான் அவியல் பண்ணுறேன். நான் கெஸ்ட்டுங்க வராங்க, அதனால் நான் பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் வந்து தேவையான அளவு நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த காய்கறியிலேயே எல்லாம் தண்ணி விடும். இப்போ நம்ம இது ஒரே விசிலுக்கு மட்டும்தான் விட போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டோம். ஒரே விசிலுக்கு மட்டும்தான் விட போகிறோம். அரை வேக்காடோடு எடுக்க போகிறோம். ஏன்னா சீக்கிரமாக இப்போ காயெல்லாம் நாசுக்காக இருக்கிறதுனால அரை வேக்காடோடு தான் எடுக்கணும், ஒரு விசிலோட. அவியல் பண்ணுறதுக்கு பாருங்கள், தேங்காய் எண்ணெய் நான் எடுத்திருக்கேன். நீங்களும் தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் வந்து நம்ம இதை சேர்த்த போகிற பொருட்களை சொல்கிறேன். சால்ட்டு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தயிர், இந்த மசாலா, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, இது மட்டும்தான் நம்ம அதில் சேர்த்த போகிறோம். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிடலாம். ஒரு விசில் வந்ததுக்கப்புறங்க இந்த மாதிரி கேஸ் இப்படி எடுத்து விட்டுருங்க. ஏன்னா அதுலேயே விட்டுட்டோம்னாக்கா காய் வந்து நல்லா குழஞ்சி போயிடும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணி கேஸ் வந்து நம்ம வெளியே ஏற்றி விட்டுறணும். இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா காயெல்லாம் வந்து நல்லா பதமாக நல்லா வெந்துருச்சு. இது வந்து வாழைக்காய், வாழைக்காயும் நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடாயில் வந்து நம்ம தாளிச்சிக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சீரகத்தை சேர்த்துருவோம், கால் டீஸ்பூனு.
லைட்டாக கறிப்புளி சேர்த்துருங்க. இப்போ இந்த மசாலாவை சேர்த்துடலாம். அரைச்ச மசாலாவை ஸ்டீம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க இந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம காய் சேர்த்துருவோம். இதில் மசாலாவை வந்து சேர்த்துட்டோம். காயும் இதில் வெஜிடேபிள்ஸ் எல்லாம் நம்ம இதில் சேர்த்திட்டோம். மஞ்சத்தூள் வந்து இதுக்கு போடக்கூடாதுங்க, ஏன்னா நான் தயிர் சேர்த்துறதுனால மஞ்சத்தூள் சேர்த்துல நான். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது நல்லா கொஞ்சம் கொதி வரட்டுங்க. தேங்காய், இந்த பச்சை மிளகா, முந்திரி இது எல்லாமே வந்து நல்லா பாருங்கள் ஒரு கிரேவியாக நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறலாம். இப்போ வந்து தான் நம்ம இதில் தயிர் ஆட் பண்ணணும். தயிர் ஊற்றிக்கிறணும். ஏன்னா தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் இதை கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுக்கலாம். தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும். இதுலேயே கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துருவோம். கறிவேப்பிலை வந்து மேலே கொஞ்சம் போட்டோம்னாக்கா ரொம்ப வாசனையாக இருக்கும். பாருங்களேன், எங்கள் வீடே மணக்குது. இது எல்லாருக்குமே பிடிக்குங்க.
சேனக்கிழங்கு அவியல் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.